இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்னைக்கு கூட இப்போ கூட நிறைய மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் உண்டு, சிலுவைனா துன்பம், சிலுவை வீட்டில் இருக்கக்கூடாது, பாடுபட்ட சிலுவை வீட்டில் வச்சுக்கூடாது, ஐயோ எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்து கோயிலில் போய் வச்சுட்டு வந்துட்டு போயிடு என்ன சொல்லுவாங்க. இன்னைக்கும் உண்டு அது. சிலுவைனா அது துன்பம், கஷ்டம். சிலுவை என்றால் துன்பமா? சிலுவையின் மகிமை மேன்மை என்ன? இதை நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். நாம ஒரு நாள் ஒரு பங்குல ஒரு சும்மா நகைச்சுவை ஒரு கதை சொல்லுவாங்க. மறுநாள் வந்து விபூதி புதன் என்ன பண்ணுறாரு, அன்னைக்கு முன்னாள் ஞாயிற்றுக்கிழமையே ஃபாதர் சொல்கிறார், எப்பா நான் விபூதி அந்த வீட்டில் உங்களுக்கு சிலுவை வச்சுருப்பீங்க இல்லையா, எல்லாத்தையும் தூக்கினாங்க போட்டு நம்ம கொளுத்தி நம்ம திருநூறு செய்யணும், விபூதி கொண்டு வாங்க. சரி, கொண்டு வராங்க. எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் சிலுவை எடுத்து பையில கொண்டு வராங்க. ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, கஷ்டப்பட்டு தூக்கின்னு வராங்க. இன்னும் ஃபாதர் பார்க்குற ஒரே ஆச்சரியம் இருக்குது, என்னம்மா என்னன்னு கேட்டால், நான் புருஷனை தூக்கின்னு வராங்க அவங்க, இதுதான் எனக்கு பெரிய சிலுவை என் வீட்டில் என்று சொல்லி நகைச்சுவையாக சொல்லுவேன். ஏனென்றால் துன்பமே சிலுவை என்ற ஒரு எண்ணம் மக்களிடையே இன்றைக்கும் உண்டு. இது இன்றைக்கு மட்டுமல்ல, சிலுவையை ஒரு அவமான சின்னமாக பார்ப்பது அப்பவும் உண்டு. அது எப்படி இயேசு வாழ்ந்த காலத்தில் இயேசுவுக்கு முன்பாகவே இந்த கருத்து யூத மக்கள்கிட்ட உண்டு. அதை எபிரேயர் திருமுகத்தில் அந்த திருமுக ஆசிரியர் பதிவு செய்வார். எபிரேயர் 12:6 நான் வாசிக்கிறீங்களா பாருங்க, மன்னிக்கணும், 12:2. நம்பிக்கையை தொடங்கி வழிநடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல், அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார்.
ஏசப்பா சிலுவை இழிவானதுன்னு தெரியும், இருந்தாலும் நாம் மீட்பு பெற வேண்டி அந்த இழிவின் சின்னமான சிலுவையை மகிமையின் சின்னமாக மாற்றினார். இதுதான் உண்மை. யூத மரபுப்படி, யூத முறைப்படி சிலுவை என்பது மிகவும் ஒரு இழிவான ஒரு விஷயம். அதை நம்ம இணைச்சட்ட புத்தகத்தை வாசிக்கலாம். நம்ம இணைச்சட்டம் 21:21ல 22 மேலே பாருங்க பார்ப்போம். சாவுக்கு ஏதுவான பாவம் செய்த மனிதன் சாகடிக்கப்பட்ட பின் அவனது பிணத்தை ஒரு மரத்திலே தொங்கவிடு. ஆனால் அவன் பிணம் இரவில் மரத்தில் தொங்கக்கூடாது. அவனை நீ அன்றே அடக்கம் செய்யப்பட வேண்டும். ஏனெனில் தொங்கவிடப்பட்டவன் கடவுளால் சபிக்கப்பட்டவன். தொங்கவிடப்பட்டவன் கடவுளால் சபிக்கப்பட்டவன். சட்னூர்ல இருக்குது. அப்ப என்ன பண்ணாங்க மக்கள்? இதை யோசிச்சாங்க. அப்போ சிலுவையில தொங்கிய இயேசு சபிக்கப்பட்ட மனிதர். அவர் சாபத்துக்கு அப்புறம் அவர் நம்ம பின்பற்ற சிலுவை என்பது சாபத்து ஒரு சபிக்கப்பட்ட ஒரு அவமான சின்னம். அது எவன் ஒருவன் இழிவான பாவத்தை செய்கிறானோ, சாவான பாவத்தை செய்கிறானோ அவனுக்குத்தான் சிலுவை சாவுன்னு சொல்லிட்டு ஒரு அவங்களுடைய புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்குது. எனவேதான் மக்கள் இயேசுவை வெறுத்தார்கள். இன்னைக்கு முதல் வாசம் சொல்லு பாருங்க. இன்னைக்கு பவுல் சொல்றாரு பாருங்க. இன்னைக்கு கிறிஸ்துவின் சிலுவை பிற இனத்தாருக்கு மடமையாக இருக்கிறது. அது ஒரு ஒரு மடமை, ஒன்றுமே இல்லை, ஒரு சாதாரண இல்லையா, ஒரு முட்டாள்தனம் சொல்லாமல் சொல்லலாம், ஏதோ ஒரு இழிவாக தெரியுது. ஆனால் அழைக்கப்பட்ட நபர்களுக்கு அது கடவுளின் வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறது. சிலுவையன்றி மீட்பு இல்லை, சிலுவையன்றி விடுதலை கிடையாது, சிலுவையன்றி விண்ணகம் கிடையாது. இயேசுதான் பாவக்கடலை தாண்டி செல்லும் ஒரு கருவியாக சிலுவையை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஒரு ரெண்டு பேர் ஒரு ஃபாதர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க. அவங்க போய் சொல்கிறாங்க, ஃபாதர் ஃபாதர், நாங்கள் கோயிலுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறோம், கோயிலுக்கு ஏதாவது நீங்கள் கேளுங்க அப்படின்னு ஃபாதர் சொல்கிறாங்க.
பங்கு ஃபாதர் சொல்ற, ஒன்றும் வேணாம், அதெல்லாம் என்ன, எல்லாம் கோயில் இருக்குது அப்படி ஃபாதர் மறுக்கிறார். அது இல்லைங்க சாமி, ஏதாச்சும் நீங்கள் கேளுங்க சாமி, நீங்கள் நாங்கள் ஏதாவது கோயிலுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறோம், நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் கேட்டு தான் ஆகணும் என்று கொஞ்சம் தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்குறாங்க சாமியாரை. சரி, ஃபாதர் என்ன பண்ணுறாரு, அப்படியா சரி, நான் ரொம்ப நாள் எனக்கு ஒரு ஆசை, கோயில் வளாகத்தில் 2 பெரிய சிலுவை வைக்கணும்னு எனக்கு ஆசை, உங்களால் முடிஞ்சா இல்லையா ஒரு பெரிய மரத்தை வெட்டி ஒரு சிலுவை செஞ்சு கோயிலுக்கு காணிக்கையாக கொடுங்கன்னு சொல்கிறார். அதுக்கு நம்ம போகிறோம் என்ன ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, காட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அவங்களால எவ்வளோ பெரிய மரம் ஸ்ட்ரைட்டாக நல்லா இருக்கும்ல, தேடி பிடிச்சி நல்ல மரமாக என்ன பண்ணுறாங்க, வெட்டி அதில் குறுக்க இப்படி ஒரு சிலுவை செஞ்சு என்ன பண்ணுறாங்க, தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வருகின்ற பொழுது ஒரு நபருக்கு எப்படி ரொம்பவும் வலி, தூக்க முடியல அவனால். சரி, என்ன பண்ணுறது, தூக்க முடியலையே அப்படின்னு அவன் என்ன பண்ணுறான், ஒரு நபர் அந்த சிலுவையினுடைய அடி பார்த்து கொஞ்சம் கழிச்சு விட்டுறான், கொஞ்சம் வெயிட்டு போட்டோம் கொஞ்சம் கழிச்சிட்டு. இன்னொருத்தவன் என்ன பண்ணுறான், அவன் கழிக்கலாம் இல்லை, இழுத்துட்டு போகிறான், தர தர ஒன்றும் முடிஞ்ச வரைக்கும் இழுத்துட்டு போகிறான் கோயிலுக்கு. இந்த ரெண்டாவது இன்னொரு என்ன பண்ணுறான், இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறான். போன பிறகு இன்னும் அவனுக்கு பலு தாங்க, அவனுக்கு பயங்கரமாக பயங்கர வயிறு தோல் வலிக்குது அவனுக்கு, பயங்கர தோல் வலி, எப்படி தூக்கி இழுத்துன்னு போகிறது. இன்னும் கொஞ்சம் கழிச்சு விட்டுறான் கொஞ்சம். இப்படி அவன் என்ன பண்ணுறான், அந்த ஆலயத்துக்கு போகிற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சு விட்டு வெயிட்டு கழிச்சுனே போகிறான். நான் இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், தர தர ரோட்டில் இழுத்துன்னு அவன் போய் சேர்றான். போகிற வழியில் ஒரு பெரிய பள்ளம். ஒருத்தர் போனான், இந்த சிலுவை எட்டாதவன் என்ன பண்ணான், சிலுவையை பள்ளத்து மேலே போட்டான், நடந்து போய் சிலுவை இழுத்துன்னு போயிட்டான். அப்படியே சிலுவையை வெட்டி கொண்டாந்தான் பாருங்க, அவன் போனான். அவனுடைய சிலுவை அந்த பள்ளத்தில் அது பொருந்தலை, அவன் அப்படியே நின்றுட்டான். கஷ்டப்பட்டு சிலுவையை தூக்கிட்டு போனான். என்ன பண்ணான், கோயிலை போய் சேர்ந்துட்டான், ஆண்டவர் இல்லத்துக்கு போயிட்டான். சகோதரர்களே, சிலுவை ஆண்டவருடைய இல்லத்திற்கு நம்மை கொண்டு சேர்க்கின்ற வழி வழி அது. நல்லா வச்சுக்கணும் நாம. சிலுவை அவமான சின்னமாக இருந்தாலும் ஆண்டவர் திரு ரத்தத்தினால் அந்த சிலுவையை மகிமையின் சின்னமாக மாற்றினார். பவுல் சொல்ல பாருங்க பார்ப்போங்க. எல்லாம் என்ன பண்றாங்க, யூதர்கள் அரும் அடையாளத்தை தேடுறாங்க. யூதர்கள் அரும் அடையாளத்தை தேடுறாங்க. கிரேக்கர்கள் ஞானத்தை நாடுகிறார்கள். ஆனால் நாங்களோ சிலுவையிலே அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாங்கள் தேடுறோம், அவரை பறைசாற்றுறோம். நாங்கள் திருச்சிலுவை மகிமையின் சின்னம். எச்சரிக்கையாக இருக்கணும் நம்ம. ஒரு முறை ஃபேஸ்புக்கில் தான் நினைக்கிறேன், ஃபேஸ்புக்கில் இந்த ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ்னு குட்டி குட்டியாக ஒரு இது போடுவாங்கள்ல, அப்போது ஒரு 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 பெரியவர், அவர் இந்து சகோதரர், அவர் சொன்னார், ஒரு முறை கிருபானந்த வாரியாரும் ஒரு ஒரு சாமியார் ஃபாதரும் சந்திச்சு பார்த்து பேசிக்கிட்டாங்களாம். அப்போது ஃபாதருடைய கழுத்தில் சிலுவை, ஜவமா சிலுவை இருக்குது. வாரியார் சாமி கேட்டிருக்காரு, என்னங்க ஐயா அது கழுத்தில் சிலுவை வச்சுருக்கீங்க? ஆமாம், திருச்சிலுவை இது. உங்களோட இயேசு கிறிஸ்து இந்த சிலுவை சுமந்து தான் உலகத்தை மீட்டார், அதன் அடையாளம் நான் கழுத்தில் நாங்கள் போட்டிருப்போம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறார். ஓ அப்படியா, ஆனால் எனக்கு இந்த சிலுவையை பற்றி ஒன்று தோணுது அப்படின்னு சொன்னாராம். என்னங்க ஐயா சொல்லுங்க. சிலுவை இருக்கின்ற அந்த குறுக்கு கோடுது பார்த்தீங்கன்னா அது ஐ, ஐன்னா நான், நான் இந்த நான் என்கின்ற எண்ணத்தை அழிக்கிறது தான் இல்லையா, துண்டை வெட்டுறது தான் இந்த சிலுவை அப்படி எனக்கு தோணுது என்று வாரியார் சுவாமி சொன்னாங்களாம். நிஜம்தான் இது. திருச்சிலுவை தான் என்ற அகந்தையை, நான் எனது என்ற அந்த ஒரு கர்வத்தை நீக்கி நம்மை கடவுளுடைய பாதம் கொண்டு சேர்க்கின்ற அற்புதமான கருவி, ஒரு ஓடம் இந்த திருச்சிலுவை. நல்ல திருக்குறள் ஒன்று உண்டு, அற்புதமான திருக்குறள் இது. துறவு என்கின்ற அந்த தலைப்பில் திருக்குறள், இந்த திருக்குறள் வரும். திருக்குறள் நீங்கள் குறள் வாசிச்சு பாருங்க பார்ப்போம். நீங்கள் குறள் எண் 346. யான் எனது என்னும் செருக்கறுப்பான். எவன் ஒருவன் தான் தான் எனக்கு தான் என்ற செருக்கினை எவன் ஒருவன் அறுத்தெறிகிறானோ வானோருக்கு உயர்ந்த உலகம் புகும். வானோருக்கு கூட கிட்டாத மிக உன்னதமான அந்த விண்ணக உலகம் அவனுக்கு கிடைக்குமா? வானோருக்கு உயர்ந்த, இல்லையா, வானோருக்கு உயர்ந்த தேவருக்கும் எட்டாத உயர்ந்த நிலையை அவன் பெறுவான். யார்? யான் எனது என்னும் ஒரு அகந்தையை அகற்றுகிறவன். யான் என்பது உள்ள செருக்கு, அகப்பற்று, ஏன் நான் தாண்டா அப்படின்னு. புறப்பற்று இருக்கும், எனக்கு எனக்கு எல்லாம் எனக்கு, கொண்டா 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 கொண்டா, எனக்கு எனக்கு எனக்கு. யான் எனது இந்த ரெண்டு செருக்கையும் எவன் ஒருவன் அறுத்தறிகிறானோ அவனுக்கு தேவருக்கும் எட்டாத ஒரு மாபெரும் உயர்ந்த நிலை அவனுக்கு கிடைக்குமா? சகோதர சகோதரிகளே, எத்தனை வாரியார் சாமி சொன்னாங்க, நியாயம் நல்ல ஒரு பொருள் தான். பார்த்தீங்கன்னா பாருங்க பாப்போம். நீங்கள் ஐ அப்படின்னா அந்த குறுக்கு கோடாது. அந்த ஐ, அந்த நான் என்கின்ற அந்த அகந்தையை இந்த இப்படி போன்ற இந்த குறுக்க போகிற கோடு அதை அழிக்குதான். அதான் சிலுவை நிஜமாக. சகோதரர்களே, நாம் என்ன பண்ணணும்? இப்போ அந்த எண்ணத்தை விட்டு ஒழிக்க வேண்டும். தான் மிக, மிக, மிக முக்கியமாக தான். இன்னைக்கு அற்புதமான ஒரு நற்செய்தி பாருங்க. இன்னைக்கு நல்ல நற்செய்தி இன்னைக்கு பாருங்க பாப்போம். இன்னைக்கு ஏசப்பா அந்த 10 தோழியர் உவமையை சொல்றாரு பாருங்க. 10 தோழியர் உவமை. இன்றைய முதல் வாசகத்தில் தூய பவுல் சொல்றாரு பாருங்க பார்ப்போம். கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுறாங்க, ஆனால் நாங்கள் கிறிஸ்துவை தேடுறோம். சிலுவையில் அறையுண்ட அவர் நற்செய்தியை பறைசாற்றும். அதான் எங்களுக்கு ஞானம், அதான் எங்களுக்கு அறிவு, அதான் எங்களுக்கு முன்மதி, அதான் எங்களுக்கு ஒரு வரம். அப்ப எவன் ஒருவன் திருச்சிலுவையை, சிலுவையில் தொங்கிய இயேசப்பாவை இல்லையா, மூவர் இறைவனை, தூய ஆவி எவன் ஒருவன் பற்றி கொண்டிருக்கிறானோ, அவரை பற்றி அவன் அறிவிக்கிறான், அவன் முன்மதி உடையவனா இருப்பான். அவனுக்கு எப்ப ஞானம் இருக்கும். இந்த 10 ரூபாய் பாருங்க பார்ப்போம். எப்ப நம்ம ஊர் இப்போ நம்ம பார்க்கலாம், நம்முடைய பெரிய பெரிய பணக்காரங்க திருவிழாவெல்லாம் அப்போல்லாம் பந்தம் பிடிச்சிட்டு போவாங்க, பந்தம் பிடிச்சிட்டு போவாங்க அந்த காலத்தில். கொஞ்சம் காலம் மாறிச்சு, பெட்டர் மார்க்ஸ் லைட் தூக்கிட்டு போவாங்க, பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு தூக்கிட்டு பெட்டர் மார்க்ஸ் ஒரு மாதிரி தூக்கிட்டு போவாங்க, விளக்கம் தூக்கிட்டு போவாங்க. அது ஒரு பாரம்பரிய பழக்கம். இதே பழக்கம் தான் அங்கேயும் இருந்தது. மணமகன் வருகின்ற பொழுது மாப்பிள்ளை அழைப்பு சொல்கிற மாதிரி வரும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த பெண்கள் அந்த அவருக்கு அந்த விளக்கு கொண்டு போவாங்க கூட. அது ஒரு சுப நிகழ்ச்சி சடங்கு மாதிரி. அது 5 பேர் முன்மதி கொண்டவர்களாய் ஞானம் கொண்டவர்களாக இருந்தாங்க. யார் அவங்க? எண்ணெய் கொண்டு போனவங்க. எனக்கு எப்போ அணையும் தெரியாது, எப்போ அணையலாம். எண்ணெய் இருந்தால் ஊற்றி அதை பற்ற வச்சிருவோம், அதனால நம்ம அணையாமல் பார்த்துக்கலாம். அந்த ஞானத்தை, அந்த முன்மதியை கொண்டவர்கள் மணமகனோடு திருமண வீட்டுக்குள் பிரவேசம் நுழைந்தார்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஞானம் இல்லாதவர்கள், முன்மதி இல்லாதவர்கள் என்ன பண்ணாங்க? திருமணம் நுழைய முடியல, கதவு போட்டுட்டாங்க, வெளியே நின்ட்டாங்க. அப்போ அந்த ஞானம் நமக்கு வேண்டும். ஞானம்னா எது? சிலுவையை பற்றின அறிவு, ஏசப்பாவை பற்றின நம்பிக்கை, ஏசப்பா மேல ஒரு விசுவாசம் தான் நமக்கு ஞானம். கடவுளுக்கு பயந்து வாழதான் ஞானம். கடவுளுக்கு கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம் நீதிமொழி வாதம் சொல்லி பாருங்க. அப்ப எவன் ஒருவன் கடவுளுக்கு அஞ்சி வாழ்கிறான் ஞானியா இருப்பான், நிச்சயமாக அவன் ஞானியா இருப்பான். இங்க பாருங்க பார்ப்போம், மணமகன் வராரு, அவன் ரெடியா இருக்கணும். ஞானத்தை செயல்பட்டாங்க, உள்ள போனாங்க. 2 சிறு சொன்ன காசு சொல்லுவோம் இல்லையா, 2 சிலுவை வெட்டி எடுத்து வராங்க. ஒருத்தவன் என்ன பண்ணான், தன்னுடைய உடல் வலியை கழிச்சு கழிச்சு போட்டான். ஒருத்தவன் என்ன பண்ணான், கடவுளுக்காக அதை கொண்டு போனான், எடுத்து போனான். அது அவன் தான் என்ன பண்ணான், அவனோட இல்லம் போய் சேர்ந்தான். இன்னொருத்தவன் அங்கே காட்டில் நின்றுட்டான். திருச்சிலுவை பற்றிய அறிவு, திருச்சிலுவை நம்மை இந்த பிறவி கடலை கடந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை அவ இயேசு பாது போய் சேர்க்கும் நம்மளை. அப்படி இல்லைன்னா என்னோட இந்த மற்ற ரத்னம் பாருங்க, எனக்கு நான் சுகமாக இருக்கணும், எனக்கு எதுக்கு சிலுவை, நான் ஏன் தூக்கணும், என் வசதிக்கு நான் பார்த்துக்கிறேன் என்று நீ உன்னை யான் எனது நீ நினைக்கின்ற பொழுது நீ அந்த பாதம் போய் சேர முடியாது. ஏசப்பாவுடைய வார்த்தை, எவன் ஒருவன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்ற விரும்பினா அவன் வரட்டும் சொன்னார். இப்போ ஏசப்பா பண்ணிப்பாங்க, அது வந்து துன்பம் தான். அது தன்னை தாழ்த்திக்கணும், முன்மதியாக இருக்கணும், ஆண்டவருக்கு பணிந்து வாழணும், அவர் வார்த்தையை கேட்கணும் இல்லையா, அவர் வார்த்தை மாற்ற பண்ணி வாழணும், அவர் கைப்பிடிச்சிட்டு அவர் பின்னாடி தான் போகணும். கஷ்டம்தான் அது. அப்படி இருந்தும் எவன் ஒருவன் ஞானத்தோடு ஏசப்பா பாதையில் பயணிக்கிறானோ அவன் என்ன பண்ணுவான்? விடுதலை பெறுவான், விற்பனை பெறுவான். அந்த மாதிரி நபர் என்ன பண்ணுவாங்க? ஏசப்பா கூட திருமண வீட்டில் நுழைவாங்க. மற்றவர்கள் ஏனென்றால் கடவுள் எல்லோரையும் இல்லையா, எல்லோரையும் அன்பு செய்கிறார், எல்லாரும் அழைக்கிறார் அவர். திருப்பாடு பாருங்க அப்போ, ஆண்டவரது பேரன்பால் பூ உலக நிறைந்துள்ளது. ஆண்டவரது பேரன்பால் பூ உலகம் நிறைந்து, ஆண்டவர் யாருக்கும் பார்க்கக்கூடாது, எல்லாரையும் அழைக்கிறார். எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் என் வீட்டுக்கு வாங்க என்று விண்ணக வீட்டுக்கு ஆண்டவர் அழைக்கிறார். ஆனால் நாம் முன்மதி உடையவர்களாய், ஆண்டவர்களை அச்சம் கொண்டவர்களாய், ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைங்களாய், ஒரு தப்பு தனா செஞ்சா ஐயோ கடவுளுக்கு கணக்கு கொடுக்கணும், கடவுள் ஏசப்பா கேட்பாரு என்று பயந்து வாழ்கின்ற வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் ஆண்டவருக்கான ஞானத்தோடு கூடிய வாழ்க்கை. சகோதர சகோதரர்களே, சிலுவை என்பது சொல்றது ஒரு இழிவான காரியம் கூட. அப்படி இழிவான காரியம் இருந்துச்சு. ஆனால் தான் ஏசப்பா தன் ரத்தத்தினை அந்த சிலுவையிலே ஊற்றி அதை புனிதப்படுத்தினார். கஷ்டம் சொல்ற பாருங்க, ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. தூய அந்தோணியார் அவர் இறக்கும் தருவாயில் இருந்தார். அவர் அந்த இறக்கும் தருவாயில கடைசி காலத்தில் இருக்கும் பொழுது அவரை மிக நெருங்கிய சீடரை கூட்டாராம் அந்தோணியார். ஐயா இங்கே வாங்க, நான் குருவே வா, உனக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்ததுன்னா, ஏதாச்சும் உனக்கு தேவைன்னா, உனக்கு ஏதாவது ரொம்ப மன உளைச்சலாகுது, ஏசப்பா ஒரு ஆறுதல் வேணும், ஏதாச்சும் அவனுக்கு தோணுச்சுன்னா இந்தா அதை இந்த சிலுவை கிட்ட சொல்லிட்டு அவருடைய சிலுவையை அந்த சீடருக்கு கொடுத்தாராம். அந்தோணியார் கொடுத்தாராம் அந்த சிலுவையை. உனக்கு ஏதாவது கஷ்டம்னா அந்த கஷ்டத்தை இந்த சிலுவை கிட்ட சொல்லு, இந்த சிலுவை உனக்கு ஒன்று பண்ண உன்னை ஆறுதல் படுத்தும். சிலுவை ஆறுதலின் சின்னம். சிலுவை ஆறுதலின் சின்னம். நம்ம இப்போ நிறையா எண்ணம் உண்டு, சிலுவைனா துன்பம், துன்பம், துன்பம். சிலுவையினால் அன்றி வேறு எதனாலும் மீட்பு கிடையாது. அந்த வரலாறு சொல்லுவாங்க. அந்த வரலாறு சொல்லுவாங்க. அந்தோணியார் என்ன பண்ணாராம், அவருக்கு போயிட்டு இருக்காராம். சாத்தா என்ன பண்ண, அவர் பயமுறுத்த வரானோ. அவர் ஓடுறாரு, ஓடுறாரு, சின்ன பிள்ளை ஓடுறாரு, ஓடுறாரு, ஓடுறாரு. போயிட்டு ஆலயத்தினுடைய படிக்கட்டில் போய் விழுறாரு.
சாத்தான் என்ன பண்றான்? அவரை பயமுறுத்துறான். அவர் அந்த ஆலய படிக்கட்டில், அங்கே ஆலய அந்த இதில் என்ன பண்ணுவான்? அவர் சிலுவை அடையாளம் வரைந்தார். அந்த திருச்சிலுவையை பார்த்து சாத்தான் பயந்து ஓடினான்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை வரலாறு சொல்லுகிறது. சகோதர சகோதரிகளே, திருச்சிலுவை பாவத்தை, அநியாயத்தை, தீமையை அழிக்கின்ற ஒரு மாபெரும் கருவி. ஒரு படைவீரன் போருக்கு போகிறான், கத்தி எடுத்துன்னு போவான், துப்பாக்கி எடுத்துன்னு போவான், அது அவனுக்கு போருக்கு இல்லையா? அதே போல நற்செய்தி பணியாளராக நமக்கு, ஆண்டவரை பின்பற்றி வரும் நமக்கு மிகப்பெரிய எது போர் வாள் எது? திருச்சிலுவை. சகோதர சகோதரிகளே, திருச்சிலுவை இறுக பற்றுவோம் என்பது மீட்பின் சின்னம். எனவே அத்திருச்சிலுவையை எந்த நிலையிலும் என்ன கஷ்டம் வரட்டும் இறுக பற்றினால் நமக்கு நிச்சயம் நிலை வாழ்வு உண்டு. நன்றி, நாளை சந்திப்போம்.